மே இருபத்தி நாலு சனி மகா பிரதோஷம் மிக மிக அரிய நாள் அன்று இந்த இலக்கி மேலே இதை தடவி இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க வேண்டாம் வேண்டாம் நாளும் செல்வம் சேரும் தினம் தினம் பணம் வரும் ராஜயோகம் உங்களுக்கு உண்டாகும் அது என்ன இலை அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் மே இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாம யோகம்னு சொல்லுவாங்கல்ல அது பார்த்தீங்கன்னா பிற்பகல் பனிரெண்டு முப்பதுக்கு மேலே சௌபாகியம் அப்படிங்கிற நாம யோகம் அன்று இந்த மாதிரி பரிகாரங்களெல்லாம் நம்ம செய்யும் போது நமக்கு பல மடங்கு செல்வமானது பல வழிகளில் வந்து சேரும் நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் வந்து ஓம் சரபண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நீங்க இது மாதிரி பரிகாரத்தை எல்லாம் செஞ்சுட்டு வர்றீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க வீட்டில் வந்து நீங்க சாமிக்காக வெள்ளியில் குத்து விளக்கு பித்தளையில் காமாட்சி விளக்கு எத்தனையோ விளக்கு ஏற்றுப்பீங்க அதோட இந்த ஒரு தீபத்தை பாருங்களேன் நிலவாசல்ல பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்காக ரெண்டு விளக்கு ஏற்றுவோம் வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வத்துக்காக ஒவ்வொருத்தரும் அவங்கவங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி ஏற்றுவாங்க ஆனால் ஒரு விளக்கு கண்டிப்பாக பூஜை அறையில் ஏத்தாதீங்க ரெண்டு விளக்காவது அட்லீஸ்ட் ஏற்றணும் அஞ்சு விளக்கு ஏத்துனீங்கன்னா ஐஸ்வர்யம் வந்து சேரும் சரி எத்தனை விளக்கு ஏத்துனாலும் சரி நீங்கள் சனி மகா பிரதோஷத்தன்று இந்த ஒரே ஒரு தீபத்தை போட்டு பாருங்களே என்ன தீபம் அப்படிங்கிறத பார்க்கலாம் இது ஒன்றும் இல்லைங்க அரச இலை தான் அரச மரம் இல்லாத ஊரே இருக்காது ஒரு அரச இலை இருந்தாலும் போதும் ஒரு தீபம் போட்டாலும் போதும் இந்த அரச இலைக்கும் சனி மகா பிரதோஷத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு தானே நினப்பீங்க ரொம்ப ரொம்ப சம்பந்தம் இருக்குங்க சிவனுக்கு தொடர்பு இருக்கக்கூடியது இந்த அரச மரம் எப்படி விநாயக பெருமானுக்கு தானே உரியது அப்படின்னு நீங்கள் நினப்பீங்க சரி முதல்ல இந்த அரச இலையை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அரச மரத்துல விநாயக பெருமான் காட்சி தருவதாக ஐதீகம் இருக்கு இது எல்லாத்துக்குமே தெரியும் அரச மரத்தடி பிள்ளையார சுற்றி வணங்கினோம்னா நினைச்சதெல்லாம் நடக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க அது மட்டும் இல்லைங்க அரசமரத்தோட வேர் பகுதியில் பிரம்மாவும் நடுப்பகுதியில் திருமாலும் மேல் பகுதியில் ஈசனும் வாசம் செய்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது இதனால தான் இந்த மரத்துக்கு பேரே ராஜவிருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த அரச மரத்துக்கும் அரச மரத்தடி பிள்ளையாருக்கும் அபரிமிதமான சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க சாதாரணமாக பார்த்திங்கன்னா இந்த அரச மர இலை இருக்குல்ல அதில் நம்ம ஒரு மண் அகல் வச்சு தீபம் ஏற்றணும் அப்படின்னா நம்ம செய்த பூர்வ ஜென்ம பாவம் நம்ம ஜாதகத்தில் இருக்க சனி கூடிய ராகு ராகுகேது தோசம் நவகிரக தோசம் சர்பதோஷம் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த அரச மரத்தோட மேல் பகுதியில் ஈசன் வாசம் செய்வதாக புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படி இருக்கிறப்ப சனி மகா பிரதோஷம் சிவனுக்கு உகந்த இந்த தினத்தில் பிள்ளையாரும் சிவனும் இருக்கக்கூடிய காட்சி தரக்கூடிய இந்த அரச மர நம்ம வந்து தீபம் ஏத்தணும் அப்படின்னா சிவபெருமானோட அருளும் பிள்ளையாரோட அருளும் நமக்கு கிடைக்கும் சரி எந்த போடணும் முதல்ல தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு முன்ன ஒன்று தெரிஞ்சுக்கலாம் இந்த சனி மகா பிரதோஷத்துல இந்த விளக்கை போடுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா சிவபெருமான் வந்து ஆழகால விஷத்தை உண்டு அகிலத்தை காத்திருளிய காலம் தான் பிரதோஷ காலம் த்ரியோதசி திதி அப்படிங்கிறது மாலை நாலரை டு ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை பிரதோஷ காலம்னு சொல்லுவோம் பிரதோஷம் அன்று சிவபெருமானையும் நந்திதேவரையும் நம்ம வழிபடுறதுனால சகல பாவங்களும் தோஷங்களும் துன்பங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம் இந்த பிரதோஷங்கள்லேயே சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த நாளில் சிவனை வழிபட்டோம் அப்படின்னா சனி பகவானால் ஏற்படும் துன்பங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க சனி பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செய்வதும் மந்திர ஜபம் செய்வதும் நமக்கு பல மடங்கு புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும்பாங்க அதனால இந்த சனி மகா சாதாரணமாக நீங்கள் நீங்க ஒரு அரசமர இலையில ஒரு மண் அகல் வச்சு தீபம் ஏத்துனீங்க அப்படின்னாவே பூர்வ ஜென்ம பாவம் அகலும் ஜாதகத்துல இருக்க சனி தோஷம் ராகு தோஷம்லாம் நீங்கும் அப்படின்னா இந்த இவ்வளவு வாய்ந்த இந்த சனி மகா பிரதோஷத்தன்று இந்த விளக்க போட்டோம் அப்படின்னா எவ்வளவு சக்தி கிடைக்கும் தான் இந்த நாள்ல இந்த தீபத்தை நீங்க போடணும்னு சொன்னது சரி நான் முன்னையே சொன்ன மாதிரி நீங்க எத்தனையோ விளக்கு வீட்ல ஏத்துவீங்க அதோட இந்த ஒரு விளக்க வீட்ல ஏத்துங்க உங்களுக்கு ராஜயோகம் உண்டாகும் எப்படி உடனே வந்து கூரையை பிச்சுட்டு பணம் கொட்டுமான்னா அப்படியெல்லாம் கிடையாது இது மாதிரி நீங்கள் செய்யறப்ப உங்கள் வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் அகன்று நேர்மறை சக்திகளானது வீட்டில் வந்து அதிகரிக்கும் நேர்மறை சக்தி எந்த வீட்டில் அதிகமாக இருக்குதோ நேர்மறை ஆற்றல் அதிகமாக ஒருத்தர் வீட்டில் இருந்ததுன்னா அந்த வீட்டில் பொன் பொருள் ஆடம்பர வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க நடக்கவே நடக்காது அப்படின்னு செயல் கூட இது மாதிரி பரிகாரங்களை நம்ம செஞ்சுக்கிட்டே வர்றப்ப நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அரசமரத்திரி விநாயகருக்கு சக்தி அதிகம் தான் அந்த காலத்தில் இருந்தே அந்த அரசமரத்தை சுற்றி வர ஆரம்பித்தாங்க அங்கே வந்து ஒரு நேர்மறை சக்தி கிடைக்கும் நேர்மறை ஆற்றல் நம் உடலுக்குள் ப அதிகரிக்கும் அப்படின்னு அப்போ அந்த அரசமர இலையில் நான் இவ்வளவு விளக்கம் சொல்லிவிட்டேன் அரச இலைக்கு என்ன காரணம்னு சனி மகா பிரதோஷத்தோடையும் சிவனோடையும் எப்படி தொடர்பு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன் இப்போ இந்த விளக்கை எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் நீங்கள் அந்த பிரதோஷ நேரத்தில் வீட்டில் இருந்தீங்கன்னா இந்த விளக்கை வீட்டில் போடுங்க இல்லை கோவிலுக்கு போயிட்டேன் போட முடியல அப்படின்னாலும் கோவிலுக்கு போயிட்டு வந்து கூட இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம் அதே போல் இரவு எட்டு டு ஒம்பது அந்த நேரத்திலையும் சனி ஓரையாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது ஏன்னா இந்த நாளில் சனி பகவானுக்கும் உரிய தினம் இல்லவா அதனால் சனி மகா பிரதோஷத்தன்று இந்த ஓரை டைமில் போட்டாலும் ஓகே மாலை நேரத்தில் பிரதோஷ நேரத்தில் ஏற்றினாலும் ஓகே சரி இப்போ இந்த விளக்கை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஒரு சுத்தம் செய்த ஒரு அகல் விளக்கை எடுத்துக்குங்க அது புது விளக்காகவும் இருக்கலாம் பழைய விளக்காகவும் இருக்கலாம் ஆனால் நல்லா க்ளீன் பண்ணி புதுசாக அதில் எண்ணெய் ஊற்றணும் அடுத்தது ஒரு இலை அந்த இலை எப்படி இருக்கணும் அரசமர இலைன்னா பார்த்தீங்கன்னா நல்ல பசுமையாக இளம் பச்சையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி அதில் ஒரு கருப்பு புள்ளியோ கிளிசலோ இல்லாமல் நல்லா இருக்கணும் அது மாதிரி ஒரு இலையை எடுத்துக்குங்க இப்போ அந்த அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க அடுத்தது இது வந்து நீங்கள் போடுவதற்கு மண் அகல் விளக்கை தான் எடுக்கணும் ஒரு சிலர்லாம் பித்தளையில் அகல் விளக்கு வச்சுருக்காங்க அந்த விளக்க போடக்கூடாது மண்ணாலான விளக்கு தான் நீங்கள் எடுக்கணும் இந்த அரசமர இலையில் மஞ்சள் தடவிக்கிங்க இந்த மர இலையில் இந்த மஞ்சள் தடவும் போது கூடுதல் சக்தி கிடைக்கும் தோசை நிவர்த்தி செய்வதாக அர்த்தம் அந்த மஞ்சளை தடவி தான் கண்டிப்பாக அதுக்கப்புறம் விளக்கேத்தணும் நம்ம மஞ்சள் வந்து நிலப்படியிலலாம் நிலவாசல்லலாம் எதுக்கு தடவுறோம் துஷ்ட சக்திகள் உள்ளே உள்ள அணுகாம தோஷ நிவர்த்தி பண்ணுவதற்காக நிலவாசலில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தை நம்ம வந்து நம்ம வழிபாடு செய்வதாக அந்த மஞ்சள் தடவுறோம்ல பட்டையாக மூணு பட்டை போடுவோம்ல அதுபோல் இந்த அரசமர இலையில நல்ல மஞ்சள் தடவும் போது தோஷ நிவர்த்தி செய்து சக்தி வந்து கூடுதலாகும் இப்போ இது மேலே ஒரு குங்குமத்தை வச்சுட்டு அதற்கு மேலே இந்த அகல் விளக்க வைங்க அதற்கப்புறம் நீங்கள் நல்லெண்ணெய் விட்டும் ஏற்றலாம் நெய் விட்டும் ஏத்தலாம் எது வேணும்னாலும் விட்டு ஏத்தலாம் இழுப்பை என்ன கூட நீங்க விட்டு ஏத்தலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி மகா பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செய்யறதும் மந்திர ஜபம் செய்யறதும் சிவனுக்காக இப்படி விளக்கு போடுவது இது மாதிரி செய்யறப்ப அதனுடைய புண்ணிய பலன்கள் வந்து பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்போம் நன்றி வணக்கம்